Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். செவ்வாய் பகவான் செப்டம்பர் மாதம் பதிமூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை தோராயமா இரவு ஒன்பது முப்பத்தி நாலு மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா கன்னியில இருந்து துலா ராசிக்கு வர்றார். இந்த துலா ராசியில அவர் வந்து என்ன பண்ண போறாரு அப்படின்னா, பொதுவா துலா ராசியில அவர் உச்சமாகவும் ஆகிறது இல்ல, அதே மாதிரி நீச்சமாவும் ஆவறது இல்ல அப்படின்னு சொல்லலாம். சமநிலையில இருக்க போறார். அப்ப சமநிலையில இருக்கிறாரு அப்படின்னாலும் நிறைய ராசிகளுக்கு அபரிமிதமான நன்மைகள் அப்படின்றத தர போறாரு. ஆஹ் பொதுவா வந்து சமநிலையில இருக்கிறாங்க அப்படின்னா பெரிய நன்மைகளும் கிடையாது, தீமைகளும் கிடையாது. இப்படி தானங்க சொல்லுவாங்க அப்படின்னா ஆமா அப்படிதான் சொல்லுவாங்க. ஆனா நீங்க ஏன் மாத்தி சொல்றீங்க அப்படின்னா, நன்மைகள் கொடுக்க போறாரு அப்படின்னு நான் ஏன் சொல்றேன்னா அதுக்கு காரணம் குருனோட பார்வை. மிதுனத்துல இருந்து குரு பகவான் அவரோட விசேஷ பார்வை இருக்கு இல்லைங்களா, அஞ்சு ஏழு ஒன்பது அந்த மாதிரி அஞ்சாம் பார்வை வந்து பாத்தீங்கன்னா துலாம்ல இருக்கிற செவ்வாய் மேல பதிகிறார். அப்ப இத வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா குரு மங்கள யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குரு மங்கள யோகம் ஒவ்வொரு ராசிகளுக்கும் ஏதோ ஒரு விதத்துல நல்லது அப்படின்றது கொடுக்க போகுது. அந்த மாதிரி உங்க ராசிக்கு என்ன நல்லதை கொடுக்க போகுது சட்டுன்னு பாத்துடலாம் வாங்க. ரிஷப ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த செவ்வாய் பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி உங்க ராசிநாதன் சுக்கிர பகவான். சுக்கிர பகவானுக்கு செவ்வாய் பகவான் நட்பா பகையா சமமா அப்படின்னு கேட்டா உங்க ராசிநாதனுக்கு செவ்வாய் பகவான் சமம் அப்படின்னு சொல்லலாம். பொதுவா வந்து பாருங்க, உங்களுக்கு செவ்வாய் பகவான் lord of seven and twelve, அதாவது கலத்திர ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அதே மாதிரி அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் இப்ப துலாம்ல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். துலாம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் பாவம். ஆறாம் பாவம் அப்படின்றது ருணரோக சத்ருஸ்தானம். ருணரோக சத்ருஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் உட்கார்ந்துட்டு இருக்கான். அப்படின்னும் போது நம்ம எதிரிகள் எதிராளிகள் அப்படின்னு யாரும் இருக்க மாட்டாங்க. எதிரிகள் யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்க மண்டி இடுவாங்க அப்படின்னு அர்த்தம். அதுக்கும் மேல வந்து பாருங்க, இது வந்து இந்த ருணரோக சத்ருஸ்தானத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால எனக்கு எந்த விதத்துல பெரிய பிளஸ் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி நான் முன்னமே சொன்ன மாதிரி குருனோட அஞ்சாம் பார்வை வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் மேல இருக்கு. இத குரு மங்கள யோகம் அப்படிம்பாங்க. இப்ப இது எல்லா ஆஸ்பெக்ட்லயும் பாசிட்டிவான ரிசல்ட்டை தான் கொடுக்க போகுது. மொத விஷயம், எதிரிகள் இருக்க மாட்டாங்க. பொதுவாவே பாவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆஹ் மறைவு ஸ்தானத்துல இருக்காங்க, முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் பாவத்துல இருக்காங்க அப்படின்னா எதிரிகள் அப்படின்றது இருக்க மாட்டாங்க. ஆனா வந்து பாருங்க, லைஃப்ல நிறைய சேலஞ்சஸ் இருக்கும் அப்படின்னா சொல்லுவாங்க. அது ஒரு விதத்துல உண்மை. ஒரு விதத்துல என்ன அப்படின்னா குருமங்கள யோகம் இருக்கிறதுனால நிறைய ரிஷபராசி அன்பர்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல வருமானம் அப்படின்றது வரும். வருமானம் அப்படின்றது எந்த விதத்துல வரலாம் அப்படின்னா, எனக்கு ஒரு சொத்து இருக்குங்க, அந்த சொத்தை வியாபாரம் பண்ணலாம்னு நினைக்கிறேன், அது என்னோட பூர்வீக சொத்து, அந்த சொத்தை வியாபாரம் பண்ணா எனக்கு கடன் அப்படின்றது தீரும் அப்படின்னு யோசிக்கிறேன். அது வியாபாரம் ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு இருக்க, பெருசா வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வியாபாரம் ஆனா மாதிரி தெரியல, யாருமே கிராக்கி வந்து கேட்க மாட்டேங்கிறாங்க.
அப்படின்னா இந்த காலகட்டத்துல அந்த சொத்து அப்படின்றது வியாபாரம் ஆக பார்க்கும். வியாபாரம் ஆகிறதுனால நம்ம கையில காசு இருக்கும். காசு இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணுவோம், கடன் அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா தீர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம். கடன் அப்படிங்கிறத அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம். அதுக்கு அடுத்து வந்து பாருங்க, உடல் சார்ந்த உபாதைகள் இருக்கு. அந்த உடல் சார்ந்த உபாதைகள் பொதுவா வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் பாவத்துல உங்களுக்கு வந்து செவ்வாய் இருக்கா அப்படின்னா ரத்தம் சம்பந்தப்பட்ட நோய் வரலாம், சின்ன சின்ன ஆக்சிடென்ட்ஸ் வரலாம், சின்ன சின்ன சர்ஜிக்கல் வரலாம். இதெல்லாம் வந்து ஜென்ரல் விஷயம், ஓகேங்களா? பியாண்ட் that இப்ப குருனோட பார்வை இருக்கிறதுனால நமக்கு வந்து உடல் சார்ந்த உபாதைகள் ஆல்ரெடி இருக்கு அப்படின்னா, ஆல்ரெடி ரொம்ப இன்டென்சிஃபைடா இருக்கு அப்படின்னா அந்த இன்டென்சிஃபைடா இருக்கக்கூடிய காம்ப்ளிகேஷன்ஸ் பெட்டரா இருக்கும். மருந்து வைத்தியம் இதனால வந்து பாத்தீங்கன்னா முதலைக்கு உடல் வந்து நல்லா இருக்குங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். சின்ன சின்ன நோய்களா இருந்தா அந்த நோய்கள்ல இருந்து முழு விமோச்சனம் அப்படின்றதே கிடைச்சிடும். புரியுதுங்களா? அதுக்கடுத்து இவன் வந்து பாருங்க கலத்திர ஸ்தானாதிபதி அப்படின்றதுனால நமக்கு ஃபேமிலியில சில பல ஹஸ்பண்ட் ஒய்ஃப்க்கும் சில பல பிரச்சனைகள் இருக்கு, குழப்பங்கள் இருக்கு, மனசஞ்சலங்கள் இருக்கு, மனஸ்தாபங்கள் இருக்கு, இதெல்லாம் இருக்கு அப்படின்னாலும் இப்ப இவன் நல்லா இருக்கிறதுனால அதை ஓவர் கம் பண்ண ட்ரை பண்ணுவான். ஓவர் கம் பண்ண ட்ரை பண்ணுவான் அப்படின்றதுனால நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப அந்யோன்யமா மாறிடுவோமா அந்த அளவுக்கு எதிர்பார்க்க வேண்டாம். முன்னைக்கே இப்ப எங்களோட ரிலேஷன்ஷிப் பெட்டரா இருக்கு. அவங்க பாட்டுன்னு அவங்க வேலையை பாக்குறாங்க, நான் பாட்டுன்னு என் வேலையை பாக்குறேன், அந்த மாதிரி இருக்கும். அதுக்கும் மேல அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானத்துக்கும் இவன் அதிபன் அப்படின்றதுனால நமக்கு வந்து பாருங்க வெளியே வந்து டிராவல் பண்றது, ஒரு டூர் போறது, அதே மாதிரி பாத்தீங்கன்னா சொத்து பத்து வாங்குறது, வீடு வாசல் வாங்குறது, ஏதாவது ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன், அதாவது ஒரு ஆஸ்பெக்ட்ல பூர்வீக சொத்து பத்து இருக்குன்னா அதை வியாபாரம் பண்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியே வரும். இன்னொரு ஆஸ்பெக்ட்ல மேபி இப்படி கூட இருக்கலாம், அதாவது பூர்வீக சொத்து கிராமத்துல இருக்குங்க, அதை வித்து கொஞ்சம் காசு போட்டு நான் சிட்டில, நான் இப்ப சென்னையில செட்டில் ஆயிட்டேன், அங்க வாங்கிட்டேன் அப்படின்ற மாதிரியும் நிறைய பேருக்கு அமையலாம். நான் புதுசா ப்ராப்பர்ட்டி வாங்குறேங்க அப்படின்ற மாதிரியும் நிறைய பேருக்கு அமையலாம். நான் வந்து பாருங்க ஒரு விவசாய நிலத்தை ரெஜிஸ்டர் பண்றேன் அப்படின்ற மாதிரி அமையலாம். பிள்ளைங்களுக்காக ஒரு சுப செலவு அப்படின்றது செய்யற அப்படின்ற மாதிரியும் அமையலாம். ஆக இந்த குருமங்கள யோகம் அப்படின்றது வந்து பாருங்க ரிஷபராசி அன்பர்களுக்கு நிறைய நற்பலன்கள் தான் கொடுக்க போகுது. நம்ம வந்து அந்த நற்பலன்களை ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ண ட்ரை பண்ணிக்கோங்க. வாழ்த்துக்கள். இப்ப நான் சொல்லியிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கான ஒரு பொதுவான கோச்சார பலன்கள். இதை பார்த்துட்டு இருக்க நிறைய பேர் இல்லைங்க எங்களோட சுய ஜாதகத்தை நாங்க பரிசீலனை பண்ணிக்கணும், இப்ப இத்தனை பயிற்சிகள் எங்களுக்கு எப்படி இருக்குன்னு பக்காவா நாங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் நாங்க வாழ்க்கையில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம், அதனால எங்க சுய ஜாதகத்தை ஒரு முறை அலசி ஆராய்ஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் நான் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.